சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிற. யோ எந்திரியா, கான்ஸ்டபிள் அவனை புடிங்கயா.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுக்காக நான் எதுவும் செஞ்சா அது எங்க ஆட்சிக்கே கெட்ட பேர் வரும்ண்ணே. அண்ணே, இந்த ஒரு தடவை உங்களுக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிருங்கண்ணே.
ஐயா வணக்கங்கய்யா. ஐயா என்ன தெரியுதுங்களா? ஐயா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு கல்யாணத்துக்காக உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தானே. அதுக்கப்புறம் தொழில் நட்டமானதுனால என்னால் வட்டி பணத்தை சரியாக கொடுக்க முடியல. அப்போ தான் நீங்கள் பெரிய மனசு பண்ணி கடனை திருப்பி கொடுக்க வேண்டான்னு எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணீங்க. ஞாபகம் இருக்குதுங்களா ஐயா?
ம்.
பணம் வாங்கின இடத்துல ஃபோர்ஜரி பண்ணிட்டு தான் என் மேலே வழக்கு போட்டு உள்ளே தள்ளிட்டாங்கய்யா.